வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு வீட்டுல அவங்க கிட்ட இருக்கிற பழைய பேப்பர், புத்தகங்கள் இதெல்லாம் எடைக்கு போடணும்னு நினைக்கிறாங்க. அதனால வீட்டை விட்டு வெளியில வந்து யாராவது பழைய பேப்பர், புத்தகங்கள் வாங்குறதுக்கு ஆள் வராங்களான்னு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல மணி ஐயான்னு ஒருத்தர் ட்ரை சைக்கிள் அந்த பக்கம் போய்கிட்டு இருக்காருங்க. மணி ஐயா பழைய பேப்பர், புத்தகங்கள் இதெல்லாம் வாங்கி எடை போட்டு காசு கொடுத்துருவாருங்க. அதனால மணி ஐயாவை அவங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. மணி ஐயாவும் வீட்டுக்குள்ள போறாருங்க. போனவுடன் குடிக்க தண்ணீர் கேட்கிறாரு. அந்த வீட்டு ஓனர் ரொம்ப கராரான பேர் வலிங்க. அவர் உடனே மணி ஐயாட்ட சொல்றாரு, வீட்டுக்கு வெளியே குழாய் இருக்கு, அதை திறந்து நீங்க தண்ணீர் குடிச்சுக்கோங்க அப்படிங்கிறார். மணி ஐயா அதெல்லாம் எதுவும் பொருட்படுத்தாமல் வீட்டுக்கு வெளியில போய் அந்த குழாயை திறந்து தன் கைகளால் அந்த தண்ணீரை பிடிச்சு குடிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் மணி ஐயா வீட்டுக்குள்ள வந்து அங்க இருக்கிற பேப்பர், புத்தகங்கள் இதெல்லாம் எடை போடுறாருங்க. அந்த நேரத்துல மிரட்டுற தோணியில அந்த வீட்டு ஓனர் மணி ஐயா கிட்ட சொல்றாரு, எடையெல்லாம் சரியா போடணுங்கய்யா, ஏமாத்திடக்கூடாது அப்படிங்கிறாரு. மணி ஐயா, இல்லைங்கய்யா, நான் சரியா எடை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகங்கள், பேப்பர் எல்லாத்தையும் எடை போட்டுட்டு இருநூத்தி ஐம்பது ரூபா நான் உங்களுக்கு தரணும்யா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் மணி ஐயா ரொம்ப ரிக்வஸ்டா அந்த வீட்டு ஓனர்கிட்ட ஒரு விஷயத்த கேட்கிறாருங்க. ஐயா, காலையில இருந்து நான் வியாபாரம் பண்ணிட்டு வந்ததுனால இருக்கிற பணத்தெல்லாம் கொடுத்துட்டேன், என்கிட்ட இருநூறு ரூபா மட்டும்தான் இருக்கு, ஐம்பது ரூபா நாளைக்கு வந்து தரனே அப்படிங்கிறாரு. உடனே அந்த வீட்டு ஓனர் மணி ஐயா கிட்ட சொல்றாரு, என்ன ஐம்பது ரூபா என்கிட்ட ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் நீங்க நாளைக்கெல்லாம் வரமாட்டீங்க, அதனால இருநூறு ரூபாய்க்கான பேப்பரும் புத்தகங்களையும் எடுத்துட்டு போங்க, நாளைக்கு ஐம்பது ரூபா வந்து கொடுத்துட்டு மீதி பேப்பர் எடுத்துட்டு போங்க அப்படின்னு அவர் மிரட்டுற தோணியில சொல்றாருங்க. மணி ஐயாவும் சரிங்கன்னு சொல்லிட்டு இருநூறு ரூபாய்க்கான பேப்பரும் புத்தகங்களையும் மட்டும் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாருங்க. அடுத்த நாள் மணி ஐயா அந்த வீட்டுக்கு வரலங்க. அந்த வீட்டு ஓனர் அவருடைய மனைவி கிட்ட சொல்றாரு, அந்த பழைய பேப்பர் வாங்குறவரு இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தாரு, வரல பாத்தியா? நேத்து அவர்கிட்ட இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம பேப்பரை கொடுத்திருந்தோம் அப்படின்னா அந்த ஐம்பது ரூபா நம்ம கிட்ட ஏமாத்திருப்பாரு, கண்டிப்பா அந்த ஐம்பது ரூபா இன்னைக்கு வந்து கொடுத்துருக்க மாட்டாரு, நல்லா அவர்கிட்ட நம்ம ஏமாந்து போயிருப்போம், நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாருங்க. அன்னைக்கு அந்த வீட்டுக்கு மணி ஐயா வரலங்க. ஆனா அடுத்த நாள் காலையில மணி ஐயா அந்த வீட்டுக்கு வராரு. வீட்டு ஓனர் மணி ஐயா பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. மணி ஐயா வீட்டு ஓனர் கிட்ட சொல்றாரு, ஐயா அன்னைக்கு எடைக்கு சில புத்தகங்களும் பேப்பரும் நான் உங்ககிட்ட வாங்கிட்டு போனேன்ல, அதுல ஒரு புத்தகத்தை புரட்டி பார்க்கும்போது உள்ள ரெண்டு ஐநூறு ரூபா தாள் இருந்ததுங்கய்யா, அந்த பணத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு போலாம் நான் வந்தேன் அப்படிங்கிறாரு. வீட்டு ஓனருக்கு என்ன பேசணும்னே தெரியலங்க. அவர் உடனே மணி ஐயா கிட்ட சொல்றாரு, இந்த புத்தகத்தையும் பேப்பரையும் நீங்க தான் விலைக்கு வாங்கிட்டு போனீங்கல்ல, அப்ப அந்த புத்தகத்துக்குள்ள இருக்கிற பணமும் உங்களுக்கு சொந்தம் தான், அதையும் திரும்ப கொடுக்க வரீங்க அப்படின்னு அந்த வீட்டு ஓனர் கேட்கிறாருங்க. புன்னகையோட மணி ஐயா வீட்டு ஓனர் கிட்ட சொல்றாரு, இந்த காசுக்கு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னா நிச்சயமா அந்த காசு என் கையில தங்காதுங்கய்யா. நேர்மையா இல்லாம நான் என் வாழ்க்கையை வாழ்ந்தேன் அப்படின்னா கண்டிப்பா உழைக்கிறதுக்கான மனநிலை எனக்கு இல்லாம போயிடும், அதனால இந்த காசு எனக்கு வேணாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயிரம் ரூபாவை வீட்டு ஓனர் கிட்ட மணி ஐயா கொடுக்குறாருங்க. அப்புறம் வீட்டு ஓனர் மணி ஐயாட்ட கேட்கிறாரு, மிச்ச பேப்பர் எடுத்துட்டு போங்களேன் அப்படின்றாரு. உடனே மணி ஐயா வீட்டு ஓனர் கிட்ட சொல்றாரு, ஐயா ஐம்பது ரூபா இப்ப என் கையில கிடையாது, சாயங்காலத்துக்குள்ள எனக்கு ஐம்பது ரூபா கிடைச்சிரும், ஐம்பது ரூபா வந்து கொடுத்துட்டு மீதி பேப்பரை நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து மணி ஐயா கிளம்புறாரு. வீட்டு ஓனர் அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறாருங்க. அவருக்குள்ளே அவர் நினைச்சு பாக்குறாரு, அன்னைக்கு மணி ஐயா சரியா எடை போடுவாரா நான் சந்தேகப்பட்டேன், ஆனா இன்னைக்கு அவரை நான் தவறா எடை போட்டேனே அப்படின்னு நினைச்சு அவர் வருத்தப்பட்டிருக்காருங்க. இப்படி உண்மையான மனிதர்கள் இந்த பூமியில வாழ்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அன்னைக்கு வீட்டு ஓனர் புரிஞ்சுக்கிட்டாரு. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. பொதுவா நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்கள சுற்றி உள்ள நெகட்டிவான விஷயங்களை மட்டும்தான் அவங்க கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? இப்படி நெகட்டிவிட்டியில அதிகமா ஃபோக்கஸ் பண்றதுனால நெகட்டிவான சமுதாயத்தை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோங்க. இப்ப சில செய்திகள்லாம் சோசியல் மீடியால பார்க்கும்போது அவ்வளவு வேதனையா இருக்குங்க. பிள்ளைகள் பெற்றோரை கொலை பண்றது, பெற்றோர் பிள்ளைகளை கொலை பண்றது, சிறுமிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுக்கறது, இதெல்லாம் மனசுக்கு கஷ்டமான விஷயங்க. யூகேல ஒரு நபர் இன்சூரன்ஸ் பணத்துக்காக வேணும்னே அவருடைய ரெண்டு கால்களையும் அவர் இழந்திருக்காருங்க. என்ன மாதிரி ஒரு மனநிலையில அவர் இருந்திருந்தாருன்னா இந்த மாதிரி ஒரு செயலை செய்வார், யோசிச்சு பாருங்களேன். அப்ப சமுதாயத்துல இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது நம்ம வேதனைக்குள்ளாரோங்க. மாற்றங்கள் ஏற்படுத்தணும் சமுதாயத்துல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா மாற்றங்கள் எங்க இருந்து தெரியுமா தொடங்கணும்? நமக்குள்ள இருந்து தொடங்கணுங்க. மாற்றத்தை உங்ககிட்ட இருந்து தொடங்குவதற்கு நீங்க செய்ய வேண்டிய முதல் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உங்களுக்கு நீங்க முதல்ல உண்மையா இருக்கணுங்க. உங்களுடைய மனம், உடல், ஆன்மாக்கு கேடு விளைவிக்கிற எந்த விஷயத்திலையும் நீங்க ஈடுபடக்கூடாதுங்கிற அந்த ஒரு உறுதிமொழியை நீங்க எல்லாரும் எடுக்கணுங்க. இரண்டாவதாக உங்களை சுற்றி உள்ள நபர்களுக்கு நீங்க உண்மையா இருக்கிறதுங்க. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, மனசுக்குள்ள ஒண்ண வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசக்கூடாதுங்க. ஒரு கமிட்மெண்ட் ஒருத்தருக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதை கண்டிப்பா நீங்க கீப் அப் பண்ணணுங்க. அதே மாதிரி இந்த விஷயங்களை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கணும். உங்களுக்கு நீங்க உண்மையா இருக்கணும், அதுக்கப்புறம் உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு நீங்க உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற இந்த பிரின்சிபலை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கும் போது நல்ல ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவதற்கான விதையை நம்ம விதைக்கிறோங்க. இன்னொரு முக்கியமான உறுதிமொழி நம்ம எல்லாருமே எடுக்கணுங்க. நிறைய பாசிட்டிவான நன்மை தரக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணுங்கிற ஒரு மனநிலையில நம்ம இருக்கணுங்க. ஏன்னா இப்ப சோசியல் மீடியாவை எடுத்துக்கோங்களேன், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, நிறைய அசம்பாவிதங்கள் சம்பந்தமான விஷயங்கள் தான் பாத்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்குங்க. நீங்க வேணா எந்த சேனல் எடுத்து பாருங்களேன், நெகட்டிவான செய்திகள்லாம் பாத்தீங்கன்னா மில்லியன் வியூஸ்க்கு மேல போயிருக்குங்க. ஆனா மணி ஐயா மாதிரி நபர்கள் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வியூஸே போயிருக்காதுங்க. இது ரொம்ப வேதனை அளிக்குதுங்க. மணி ஐயா மாதிரி நபர்களை நம்ம கொண்டாடணுங்க. இவங்களை பத்திய செய்திகளை நம்ம வந்து தலைப்பு செய்திகளை கொண்டு வரணும். அப்பதான் பாத்தீங்கன்னா அது நிறைய பேருக்கு ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷனா இருக்குங்க. நான் ஏன் பாசிட்டிவான விஷயங்களை அதிகமா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த சமுதாயங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம ஒட்டுமொத்த மனதனுடைய பிரதிபலிப்பு தாங்க. நம்ம கலெக்டிவ் மைண்டினுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த சொசைட்டியே. சமுதாயத்துல இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு நம்ம புலம்பிட்டு இருக்கிறத விட மாற்றத்தை நமக்குள்ள இருந்து தொடங்கணுங்க. நன்மையான பாசிட்டிவ் தரக்கூடிய விஷயங்கள் அதிகமான கவனத்தை நம்ம செலுத்தும் போது தனிப்பட்ட முறையில நிச்சயமாக நம்ம சமுதாயத்துல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு தொடக்கமா கூட அது இருக்கலாங்க. ஒரு நபர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்றுட்டு இருக்காருங்க. அவர் இருக்கிற இடத்து பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு டிரைனேஜ் குழியினுடைய கவர் திறந்து இருக்குங்க.
யாராவது கவனிக்காம நடந்து வந்தாங்கன்னா அந்த குழிக்குள்ள விழுந்துருவாங்க. உடனே அந்த நபர் அதை பார்த்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த டிரைனேஜ் குழியினுடைய கவரை மூடுறாருங்க. அவர் அப்படி கவரை மூடிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் ஏற்கனவே நின்றுட்டு இருந்தார் பாருங்களேன், அந்த இடத்துல ஒரு பில்டிங் இடிஞ்சு அங்கனக்குள்ள உழுகுதுங்க. ஒருவேளை அந்த டிரைனேஜ் கவர் அவர் மூடாம அதே இடத்துல அவர் இருந்திருந்தார் அப்படின்னா அந்த பில்டிங் அவர் மேல இடிஞ்சு விழுந்திருக்குங்க, உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். சுயநலம் இல்லாமல் மற்றவர்கள் நல்லா இருக்கணும்ன்ற அந்த சிந்தனையில அவர் செயல்பட்டதுனால அன்னைக்கு அவர் உயிர் காப்பாற்றப்பட்டதுங்க. இந்த மாதிரி ஒரு சிந்தனையில நம்மளை சுற்றி உள்ள எல்லா உயிரினங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில நம்ம வாழும்போது அந்த இறைசக்தி நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த வழிமுறைகளை கடைபிடிங்க. குறிப்பா உங்களுக்கு நீங்க உண்மையா இருங்க, உங்களை சுற்றி உள்ள மனிதர்களுக்கு உண்மையா இருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பாசிட்டிவான விஷயங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க முடியுமோ அதை பகிர்ந்துக்கோங்க. நம்ம சமுதாயத்துல மாற்றத்தை ஏற்படுத்தணுன்ற ஒரு கருவியா நீங்க இயங்கும் போது அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களை உயர்ந்த நிலைகளை அடைய வைக்குங்க. நிர்கதியாய் நிற்கிறேன் என்று கவலை கொள்ளாதே, உன் நிழல் துணையில்லாத இடத்திலும் நான் துணையாக இருப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.